வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருப்பது ரோப் வாக்கிங் டெக்னிக் என்ற ஒரு கான்சன்ட்ரேஷன் டெக்னிக். நிறைய மாணவர்களுடைய பிரச்சனை படிப்பில் கான்சன்ட்ரேஷன் தான். இதை எப்படி மேம்படுத்துவது என்பது குறித்து பார்க்க இருக்கிறோம். இது குறித்து நம்மோடு உரையாட இருப்பவர் மாணவி நம்தா. வணக்கம் நம்தா.
வணக்கம் சார்.
என்னம்மா இப்போ என்ன என்ன படிக்கிறீங்க? What's your aim?
என்னோட எய்ம் வந்து சிஏ. பட் மோஸ்ட்லி சிஏ பொறுத்த வரைக்கும் 100% ஃபோக்கஸ் வந்து நம்ம அதுக்குன்னு கொடுக்கணும், தனியாக அதுக்குன்னு கொடுக்கணும். பட் ஆனால் படிக்கணும்னு உக்காந்தா ஒரு ஹாஃப் அன் ஹவர், மிஞ்சி மிஞ்சி போனால் 45 மினிட்ஸ், அதுக்கு மேலே கான்சன்ட்ரேஷன் ஆட்டோமேட்டிக்காக வந்து ஆட்டோமேட்டிக்காக டிஸ்ட்ராக்ட் ஆயிடுறேன்.
என்ன மாதிரி டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வருது?
மோஸ்ட்லி எலக்ட்ரானிக்கல் வேஸில் தான் வந்து டிஸ்ட்ராக்ஷன் வரும். எங்கள் வீட்டில் வந்து என்னை வேலையெல்லாம் வாங்க மாட்டாங்க.
சரி,
ஸோ அந்த விஷயத்தில் வந்து லக்கி. பட் ஆனால் மோஸ்ட்லி டிஸ்ட்ராக்ட் ஆகிறதுன்னு பார்த்தீங்கன்னா phone, laptops, TVs, like notification, அதில் தான் டிஸ்ட்ராக்ட் ஆவேன்.
mobile phones.
ஏதாச்சும் ஒரு மெசேஜ் வரும், அதை பார்ப்பேன், அவ்வளோதான், டிஸ்ட்ராக்ட் ஆகிடுவேன். அப்படியே ஃபுல்லாக வந்து ஃபோன் சைடு ஃபோக்கஸ் போய்டும். அப்படி இல்லைன்னா பிரேக் எடுக்கிறதுக்காக வெளியில் போவேன். டிவியில் ஏதாவது ப்ரோக்ராம் ஆர் மூவிஸ் போயிட்டுருக்கோம், அதை பார்த்துட்டு அப்படியே உட்காந்துருவேன், படிக்கிறத மறந்துடுவேன். ஸோ இப்படி தான் மோஸ்ட்லி வந்து நான் டிஃபிகல்ட்டிஸ் ஃபேஸ் பண்ணுவேன் ஸ்டடி கான்சன்ட்ரேட்டிங்கில்.
அருமை. நிறைய மாணவர்கள் மாணவிகளோட உண்மையான பிரச்சனை தான் டைவர்ஷன்ஸ். அதை எப்படி எதிர்கொள்வதுங்கிறத இன்னைக்கு பார்க்க போகிறோம். குறிப்பாக கான்சன்ட்ரேஷன் தொடர்ந்து இருக்கணும்னா முதல் தேவை ஒரு கோல். சரியா? முதல்ல நீங்கள் வந்து ஒரு வெறித்தனமான லட்சியம் இருக்கணும். அது இருந்தால் தான் ஃபஸ்ட்டு பேசிக் அதான். சரியா? இப்போ சிஏங்கிறது முடிவு பண்ணியாச்சுன்னா உயிரை கொடுத்தா நான் சிஏ ஆவேன் அப்படிங்கிற ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணி நிறைய அச்சீவர்ஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பாய்ஸோ கேர்ள்ஸோ அவங்க ஒரு போர்டில் எழுதி போட்டிருக்கிறாங்க, I will become CA, இந்த இந்த வருஷத்தில் ஆகிடுவேன், இவ்வளோ வருஷத்தில் இவ்வளோ பெரிய டாப் கேரியருக்கு போயிடுவேன் அப்படிங்கிற அளவுக்கு கிட்டத்தட்ட எல்லா டாப் அச்சீவர்ஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் make your goal clear and declare it. சரியா? மனசுக்குள்ளே வச்சுக்கிறது பெரிய சப்போர்ட் கிடைக்காது. You should declare. நான் சிஏ ஆகித்தான் தீர்வேன்னு சொல்லி டிக்ளேர் பண்ணிட்டீங்கன்னா பேரண்ட் சப்போர்ட் கிடைக்கும், டீச்சர் சப்போர்ட்ஸ் கிடைக்கும், ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் கிடைக்கும். அதனால் first thing declare your goal. சரியா? வெறும் ஆசையாக இருக்கக்கூடாது, அது ஒரு வெறியாக இருக்கும். It should be a declaration, written goals. அது வந்து most powerful. So first thing written goal உருவாக்கிக்கும். ஆனால் சிஏ ஆகியே தீர்வேன் அப்படிங்கிறத டிக்ளேர் பண்ணுறது first step. Second step focus. நீங்கள் சொன்னீங்க இல்லையா, ஒரு ஹாஃப் அன் ஹவர் படிக்கிறேன், 45 மினிட்ஸ் படிக்கிறீங்க. இதே ஆக்சுவலாக ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் தான். அதாவது இதே சீரீஸில் பொமோடோரோ டெக்னிக்னு ஒரு டெக்னிக் நான் கொடுத்துருப்பேன். அதில் சொல்கிறது என்னென்னா, கண்டினியூஸாக நீங்கள் படிக்கணும்னு ஆசைப்படாதீங்க. எப்போவுமே ஒரு ஃபோக்கஸ் வந்து ஒரு 20 மினிட்ஸ் 25 மினிட்ஸ் தான். அதனால் 20 மினிட்ஸ் படிக்கணும், 5 மினிட்ஸ் என்ன படித்தோங்கிறத மனசுக்குள்ளே சொல்லி பார்க்கணும். அடுத்த 5 மினிட்ஸ் பிரேக் எடுத்துக்கணும். சரியா? ஒரு ஹாஃப் அன் ஹவர், அடுத்த ஹாஃப் அன் ஹவர் உட்காரணும். சரியா? இதுதான் ரைட் டெக்னிக். இதுக்கு இடையில நீங்கள் சொன்னீங்க இல்லையா, கேட்ஜெட்ஸ், இதுதான் மிகப்பெரிய எதிரிகள். அதனால் பக்கத்தில் இருக்கக்கூடாது. எங்கேயாவது கொண்டு தூக்கி போட்டுருங்க, அல்லது சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுருங்க. 2 ஹவர்ஸ் படிக்கணும்னு நினச்சா 2 ஹவர்ஸ் மொபைல் இருக்கக்கூடாது. மொபைல் மட்டும் இல்லை, டிவியோ லேப்டாப்போ எந்த எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸ் இருக்கக்கூடாது. பர்டிகுலராக சோஷியல் மீடியா டச்சே இருக்கக்கூடாது. ஏன்னா சோஷியல் மீடியாவோட ஸ்ட்ரக்சரே என்னென்னா உங்களை அடிமையாக்குறது தான். எப்படி மது போதைக்கு அடிமையாகிறாங்களோ அந்த மாதிரி 1008 லிங்க்ஸ் வரும். ஏன்னா உங்களுக்கு சம்மந்தமே இல்லாமல் இருக்கும், பட் அதை ட்ராக் பண்ணி இழுத்துட்டே போகும். அதனால் முதல் உறுதி எடுத்துக்கோங்க, படிக்க உட்காந்தா ஹாஃப் அன் ஹவர் படிப்பு, 20 நிமிஷம் சீரியஸ் படிப்பு, அதுலேயும் கீவேர்ட்ஸ் மார்க் பண்ணி சீரியஸாக படிக்கிறது. அடுத்த 5 மினிட்ஸ் மனசுக்குள்ளே சொல்லி பார்க்குறது, என்ன கீவேர்ட்ஸ், என்ன ஸ்ட்ரக்சர், என்ன ஃபார்முலா, எல்லாத்தையும் மனசுக்குள்ளே சொல்லி பார்க்குறது. அடுத்த 5 மினிட்ஸ் பிரேக். இந்த பிரேக்கு கூட don't touch mobile. சரியா? சின்ன எக்ஸசைஸ் பண்ணுங்கள், ஒரு வாக் போயிட்டு வாங்க, ஒரு ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி பேசுங்க, மியூசிக் கேளுங்க, ஏன்னா இல்லை ஸ்கிப்பிங்கோ ஏதோ சம் எக்ஸசைஸ் பண்ணுங்கள். இது எல்லாமே ரீசார்ஜ் கொடுக்கும், மென்டல் டென்ஷன் ரிலீவ் ஆகிடும். அடுத்த ஹாஃப் அன் ஹவருக்கு you will be prepared, but no mobile. இதுதான் பேசிக்கான விஷயம். சரியா? இது ஒன்று. இன்னொன்று, you should have some role models இல்லையா? கான்சன்ட்ரேஷனுக்கான ரோல் மாடல். நான் சொல்லக்கூடிய best role models rope walkers. என்ன சர்க்கஸ்லாம் பார்த்துருப்பீங்க, ஒரு கயிறில் ஒரு சின்ன குழந்தை நடந்து போகிறா, ஒரு பெண் குழந்தை வயிற்று பிழைப்புக்காக நடக்கிறா. பட் it's என்ன சொல்கிறது, ஒரு எக்ஸ்ட்ரீம் ப்ராக்டிஸ். அது மட்டும் இல்லை, கரணம் தப்பினால் மரணம்னுவாங்க. ஒரு சின்ன ஸ்டெப் தாண்டி போனால் அவ்வளோதான், அவன் வாழ்க்கையே போச்சு, உயிரே போச்சு. அப்படி அப்படியே ஆக்சிடென்ட் ஆனவங்களும் இருக்கிறாங்க. பட் நிறைய ரோப் வாக்கர்ஸ் கான்ஃபிடென்ட்டாக நடக்கிறாங்க. அதுவும் சிலர்லாம் பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர் உயரத்தில் நடந்தவங்கெல்லாம் இருக்கிறாங்க. 2 ஹாட் ஏர் பலூன்ஸ்க்கு இடையில கயிறு கட்டி நடந்தவங்கெல்லாம் இருக்கிறாங்க. இன்னொரு பெரிய அச்சீவர் பார்த்தீங்கன்னா 1859 பிளாண்டின் அப்படின்னு ஒரு ரோப் வாக்கர். அவர் என்ன பண்ணார்னா, நயகரா ஃபால்ஸ் இருக்கு இல்லையா அமெரிக்காவில், அமெரிக்கா கனடாவுக்கு இடையில பெரிய நயகரா ஃபால்ஸ் இருக்குது. அங்கே ஒரு 2 பாயிண்ட்ஸ்க்கு இடையில கயிறு கட்டி நடக்கிறார். என்ன கிட்டத்தட்ட 160 அடி உயரம்னு நினைக்கிறேன், 1107 அடி நீளம். அதில் கையில் ஒரு 26 அடி கம்பு எடுத்துகிட்டு நடந்து அச்சீவ் பண்ணார். எப்போது?
18.
1859. சரியா? ஸோ அது வந்து ஒரு நீண்ட காலமாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்கில். அது அதை ஸ்கில்டாக இருக்கிறவங்க எவ்வளோ இருக்கிறாங்க. அவங்ககிட்ட இருந்து நம்ம கற்றுக்க வேண்டிய என்னென்னா, கரணம் தப்பினால் மரணங்கிற ஒரு அந்த ஒரு ரொம்ப ரொம்ப ரிஸ்கான ஒரு பயணத்தை அவங்க நடத்துகிறாங்க. நம்முடைய பயணமும் அந்த பயணம் தான். சரியா? ஈஸியாக எடுத்துக்கூடாது. சிஏ என்னுடைய டார்கெட்னா RoPewalk பண்ணுறவங்களோட ஃபோக்கஸ் எங்கே இருக்கும்? ரெண்டு தான். ஒன்று அடுத்த எண்டுக்கு போய் சேரணும், அடுத்தது கயிறு. கயிறை தாண்டி அவங்களால யோசிக்க முடியாது. அவங்களுக்கு இருக்க ஒரே வாழ்க்கை என்ன? கயிறு தான். கயிறுலேருந்து ஒரு சின்ன ஸ்டெப் போனாலும் முடிஞ்சு போச்சு. அந்த மாதிரி கயிறில் எவ்வளோ அவங்க ஃபோக்கஸ் வைக்கிறாங்களோ அதே மாதிரி அவங்க நடக்கிறதுல சில ஃபிசிக்ஸ் பிரின்சிபிள்ஸ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் கிராவிட்டி சொல்கிறோம், சென்டர் ஆஃப் கிராவிட்டி. இப்போ அவங்களுடைய சென்டர் ஆஃப் கிராவிட்டி எங்கே இருக்குது? காலில் இருக்குது. கால் கரெக்டாக அந்த ரோப் மேலே இருக்குது. அந்த ரோப் மேலே கால் நிற்கிறதுனால அது சைடில் போகாமல் இருக்குது. சைடில் போனால் விழுந்துருவாங்க இல்லையா? கரெக்டாக ரோப் மேலே அந்த கால் தாங்கி நிற்கிறதுனால பேலன்ஸ் ஆகிடும். இன்னும் they use some techniques. For example இப்போ ஸ்டிக்கு, நீளமான ஸ்டிக் வச்சுருக்கிறாங்க. ஸ்டிக்கு வளைஞ்ச ஸ்டிக்கு ரெண்டு சைட்லேயும் வெயிட் வச்சுருப்பாங்க. இதெல்லாம் என்னென்னா பேலன்சிங் டெக்னிக்ஸ். அவங்களுடைய சென்டர் ஆஃப் கிராவிட்டி இன்னும் ஃபோக்கஸ்டாக இருக்கிறதுக்கும், வெயிட் வந்து கீழே இருந்தாலே பெரும்பாலும் விழமாட்டாங்க, அது கூடுதல் சேஃப்டி கிடைக்கும். இப்போ தஞ்சாவூர் பொம்மை பார்க்குறோம்ல, தஞ்சாவூர் பொம்மை எப்படி இருக்குது? எவ்வளோ தள்ளி விட்டாலும் கீழே விழ மாட்டேங்குது.
ஸ்லிப் பண்ணிக்கோ.
என்ன ரீசன்? கீழே வெயிட் அதிகம், மேலே வெறும் பொம்மை. ஏன்னா அந்த மாதிரி சிலர் வந்து வெயிட்டை ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறாங்க நீண்ட கம்பின் மூலம் அல்லது கம்போட எண்டில் பால் கட்டிக்கிறது மூலம். இதெல்லாம் சில அவங்க பண்ணக்கூடிய டெக்னிக்ஸ். என்னதான் இருந்தாலும் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் பிரின்சிபல் அவங்ககிட்ட கற்றுக்க வேண்டியது ஃபோக்கஸ். கயரை தாண்டி ஒரு செகண்ட் கூட அவங்களால வெளியில் யோசிக்க முடியாது இல்லையா? அப்படி நீங்கள் உங்கள் ஸ்டடீஸ் யோசிக்கணும். சரியா? நான் சொன்ன இந்த பிரின்சிபல் ஃபஸ்ட்டு கோலில் வெறித்தனமாக இருங்க. அந்த கோலை நோக்கி படிக்க உட்காருங்க. படிக்க உட்காரும்போது 20 minutes, 5 minutes, 5 minutes. 20 minutes என்ன?
Study, 5 minutes revise, 5 minutes break.
5 minutes, S, self recitation சொல்லுவோம். அந்த 5 மினிட்ஸ் இம்பார்ட்டன்ட். அந்த ஹாஃப் அன் ஹவர் 20 மினிட்ஸில் நீங்கள் படித்ததை மனசுக்குள்ளே சொல்லி பார்த்துட்டே இருந்தீங்கனாலே, ஏன்னா மறுபடியும் நைட்டு தூங்க முன்னாடி கொஞ்சம் சொல்லி பார்த்தீங்கன்னா மறக்கவே மறக்காது. ஏன்னா பேசிக்கலாக மெமரிங்கிறதே formation of chemical circuits in your brain. உங்கள் மூளையில் உருவாகக்கூடிய நெட்வொர்க் தான். ஏன்னா அது எப்போ அந்த நெட்வொர்க் உருவாகும்? By repetition. So self recital நடந்துகிட்டே இருந்ததுன்னா எந்த பாயிண்ட்டும் மறக்காது. சிஏ எக்ஸாம் ஒரு குழந்தைங்க எழுதுகிற எக்ஸாம் மாதிரி இருக்கும். சரியா? Not only CA, யூபிஎஸ்சியோ பேங்கிங் எக்ஸாமோ, any tough exam in the world you can crack easily provided you follow this technique. சரியா? சரி, அப்படி கண்டினியூஸாக படிக்கிறீங்க, ஆனாலும் கொஞ்ச நேரத்தில் ஒரு சோர்வு வருதுன்னு வைங்க. இல்லை அந்த 5 மினிட்ஸ் பிரேக்குக்கு நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கிறதுக்கு சில சின்ன சின்ன டெக்னிக்ஸ் இருக்குது. ஏன்னா ஒன்று நான் சொன்ன மாதிரி ஒரு ஸ்கிப்பிங்கோ ஒரு வாக்கிங்கோ, இன்னும் சிலர்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக என்ன பண்ணுவாங்க, பேக்வேர்டு வாக்கிங், முன்னாடி நடக்கிறத விட பின்னாடி நடக்குது, அப்படி ஏதாவது கொஞ்சம் கிறுக்குத்தனமாக பண்ணுறது will boost your brain. அதுக்கு சில பிரெயின் எக்ஸசைஸ் இருக்குது. அந்த எக்ஸசைஸ் இப்போ சின்ன லெவலில் நீங்கள் பண்ணி பாருங்கள். ஆனால் ஃபஸ்ட்டு எக்ஸசைஸ் வந்து எழுதியிருக்கிற கலர் ஒன்று இருக்கும், பட்டு ஆக்சுவலாக அதனோட மீனிங் வேறு இருக்கும். நீங்கள் வந்து எக்ஸாக்ட் அதில் என்ன இருக்குதோ, அதில் எந்த கலர் காட்டப்படுதோ அந்த கலரை சொல்லணும். சரியா? Just try. எடுத்த உடனே கொஞ்சம் டஃப்பாக இருக்கலாம், but you have to manage.
Green, red, blue, yellow, blue, black, red, green, blue, brown, purple, red, green, blue, yellow, black, purple, brown.
Super, பரவாயில்ல, நல்ல கான்சன்ட்ரேஷன் பவர் இருக்குது. சரியா? Can become CA easily. சரியா? ஏன்னா you have the capacity. இன்னும் சின்ன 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 இந்த ஸ்மார்ட் டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணிங்கன்னா பெரிய விஷயமே இல்லை. சிஏவுடைய சிலபஸ் தெரிஞ்சுட்டு, ஆல்ரெடி ஃபஸ்ட் அட்டம்ப்டில் கிராக் பண்ணவங்களுடைய சில டிப்ஸ் வாங்கிட்டு, நான் சொல்லக்கூடிய ஸ்டடி டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணிங்கன்னா nothing. Not only CA, civil சர்வீஸே சங்கர் IAS academy நிறுவிய நண்பர் சங்கர் என்ற அடிக்கடி சொல்லுவார். அவர் வந்து சிவில் சர்வீஸ் கிராக் பண்ண முடியலை, பட் லேர்ன் பண்ணிட்டு என்ன சொன்னார்னா, இப்போ நூற்றுக்கணக்கான சிவில் சர்வீஸ் உருவாக்கியிருக்காரு. என்ன தவறிவிட்டார். ஆனாலும் அவர் சொன்ன basic principle, cracking civil service is nothing provided you study the NCERT syllabus with basic understanding and also some gathering some skills or knowledge about current affairs. Daily news பார்க்குறது, நியூஸ் சேனல்ஸ் பார்க்குறது, நியூஸ் ரீட் பண்ணுறது, வெக்கபுலரி ரைஸ் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு என்சிஆர்டி புக்ஸ் படித்தாலே போதும். இவ்வளோதான் சிம்பிள். ஸோ அதே மாதிரி கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் வருது. அதே மாதிரி தான் சிஏவும் you can easily crack. சரியா? அடுத்து அனதர் டெக்னிக், கான்சன்ட்ரேஷனுக்கான அனதர் டெக்னிக். இது வந்து 1லேருந்து 100 வரை நம்பர்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து இது ரிவர்ஸ் சொல்லணும். அதுவும் 100லேருந்து -3 சொல்லிட்டு வாங்க. சரியா? 100க்கு அடுத்து 97 அப்படி சொல்லிட்டு வாங்க. It is a brain teaser, அவ்வளோதான்.
100, 97, 94, 91, 88, 85, 82, 79, 76, 74, 71, 68.
சின்ன சின்ன ஜம்ப் வந்துருச்சு. Don't worry, ஒரு வாட்டி மிஸ் ஆனால் பரவாயில்ல. ஒரே நோக்கம், you have to activate your brain.
இன்னொரு அனதர் இன்ட்ரெஸ்டிங் எக்ஸசைஸ், ரிவர்ஸில் எழுதியிருக்கு, மிரரில் வியூ இருக்கும், இதை you have to read.
If you can read this with ease, then you are talented at reading backwards. It is a great way to practice mental rotation and right brain skills.
Very good, very good. You have the right brain skills. சரியா? இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன மைண்ட் எக்ஸசைஸ் தான். இதெல்லாம் ரீசார்ஜ் பண்ணிக்கிறது யூஸ் ஆகும். பட் பேசிக்காக ரெண்டு விஷயந்தான். ஒன்று, ஒரு clear definite chief aim, you should declare it. Number 2, you have to concentrate. அதுவும் நான் என்ன சொல்லியிருக்கிறேன், என்ன மாதிரி இன்டர்வல் சொல்லியிருக்கிறேன், 25-5.
25 5.
இது வந்து make it as your principle. எக்காரணம் கொண்டும் டைவர்ஷன் எலிமெண்ட்ஸ் இருக்கக்கூடாது. பேரண்ட்ஸையும் ரெக்வஸ்ட் பண்ணுங்கள், எனி கேட்ஜெட்ஸ், எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸ் தொடவே தொடாதீங்க. ஒரு 2 hours 3 hours படிக்கிறேன்னு முடிவு பண்ணியாச்சுன்னா த்ரோ அவே எவ்ரி திங். அதுக்கப்புறம் நீங்கள் படிக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். அந்த நேரம் ஃபோக்கஸ்டாக இருக்கணும். சரியா? ஸோ இந்த பிரின்சிபிள்ஸ் யாரெல்லாம் பயன்படுத்துகிறீர்களோ மிகப்பெரிய வெற்றி பெறலாம். ஸோ இந்த முக்கியமான lesson rope walk technique, concentration technique, இதை பயன்படுத்தி வெற்றி பெற உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வணக்கம்.